வணக்கம் மக்களே, welcome back to the channel. இன்று நம்ம பார்க்க போகிறது சபரிமலை பெரிய பாதை பயணம். ட்ரெடிஷ்னல் பாத் அப்படின்னு சொல்லக்கூடிய எரிமேலியிலிருந்து சபரிமலையை நோக்கிய பயணம் தான் இது. இந்த கடினமான 45 கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த பெரிய பாதையில் முதல் நாள் எரிமேலியிலிருந்து கல்லிடம் குன்று வரை எந்தெந்த மாற்றங்கள்லாம் இருக்குது, 2025ற்கான பெரிய பாதையில் உள்ள மாற்றங்கள், ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பிளனேஷன்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பெரிய பாதை எப்படி இருக்குன்னே தெரியாத நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பாதை போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு கிடைக்கட்டும். பெரிய பாதைக்கு போகணும்னு நினைக்கிற, பெரிய பாதைக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இது இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ தர்ம சாஸ்தா கோயில். பேட்டை துள்ளல் அப்படின்ற ஒரு நிகழ்வை முடிச்சுட்டு இந்த இடத்துல தான் ஐயப்ப பக்தர்கள்லாம் குளிச்சுட்டு பெரிய பாதையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஸ்ரீ தர்ம சாஸ்தாலேருந்து எருமடி கட்டிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து நம்ம பாபர் சாமியை பார்த்துட்டு பெரிய வழியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பேட்டை துள்ளல் இது வெறும் ஆட்டம் கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து இது கிண்டலும் கேலியமாக வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான கிளியர் எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்குள்ளே இருக்கிற வன்மம், கோபம் இது எல்லாத்தையும் வந்து வெளிக்காட்டிட்டு, ஸோ இந்த இடத்துலயே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயப்பனை தேடி போகிறதுக்கான ஒரு சம்பிரதாயம்னு சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே வேஷமும் மாறுது, மனசும் மாறுது. அதுக்கப்புறம் தான் ஐயப்பனை தேடி பயணம்.
வந்து இந்த ட்ரெடிஷ்னல் பாத்தை வந்து யூஸ் பண்ணணும், எல்லாரும் வரணும். ஸோ அதுக்காகவே வந்து இந்த ரூட்டை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நம்ம ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வாபர் மசூதி. நிறைய பேர் பாபர்னு சொல்லுவாங்க. உண்மையான பெயர் வந்து வாபர். இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கக்கூடிய பேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில். தர்மசாஸ்தா என்றது வந்து வேற எந்த ஒரு சாமியும் கிடையாது, ஐயப்பனோட சன்னிதானம் தான். இதில் தலப்பாறை மலை அப்படின்ற ஒரு சின்ன பாறை இருக்கும். ஸோ அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் எனக்கு கிளியராக வந்து தெரியலை. ஸோ தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து வந்து ஐயப்பனோட நண்பராக சொல்லக்கூடிய வாபர் மசூதிக்குள்ளே போக போகிறோம்.
புராண கதையாக இருந்தாலும் இன்றளவும் எந்த ஒரு வேற்றுமையும் பார்க்காம இந்த ஒரு நிகழ்வு வருடந்தோறும் நகர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த மசூதி வாபர் ஐயப்பனோட தோழனாக கருதப்படுற வாபர் அவரோட நினைவாக வந்து கட்டப்பட்டது தான் இந்த ஒரு மசூதி. இவர்கிட்ட வந்து நம்ம ஆசீர்வாதம் பெற்றுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய பாதையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
பெரிய பாதை நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பெரிய பாதை நம்ம கூட வந்து லோகேஷ் சாமி ஃபஸ்ட் வாட்டி வராரு. பெரிய பாதை தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாம், அது என்னமோ கரெக்டாக தான்.
பெரிய பாதை தான் ஃபஸ்ட் டைம் வராரு. பெரிய பாதை முடிவுலையும் நடுவுலையும் லோகேஷ் சாமியோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கேட்போம். நீண்ட நாள் வேண்டுதலோட
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன், ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கேன்.
அடுத்த வருஷம்லாம் நடக்கும்போது அது என்ன வேண்டுதல்னு ரிவீல் பண்ணுறோம்.
அது
அடுத்த வருஷம் தான் ரிவீல் பண்ணுவோம்.
அடுத்த எனக்கு
செக் போஸ்ட் வரோம். செக் போஸ்ட்ல இருந்து தான் வந்து இந்த காட்டு வழி பாதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நம்ம வந்து சபரிமலை குமுளி, இதுதான் ரூட்டு. லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று போகுது. நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகணும்.
ஒன்று போடல.
மீன் இருக்கா? இருக்கு இருக்கு இருக்கு. ஐயப்பன் வந்து இந்த வழியாக போகும்போது பொறி போட்டதா ஐதீகம். அதனால் நம்மளும் போகிறோம். போடுங்க போடுங்க. சா சாமி சரணம் ஐயப்பா.
இந்த ட்ரெடிஷ்னல் பாத் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலையும் ஓப்பனிங் க்ளோசிங் டைமிங் இருக்குது. காலையில் 6 மணிக்கு ஓப்பனும், ஈவினிங் 5 மணிக்கெலாம் க்ளோசிங். அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க.
யானைக்கு ரொம்ப பிடிக்கும்ல அன்னாசி பழம். ஆமாம், இதெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் தான் வந்து செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட்டுக்கு அப்புறம் தான் ஃபுல்லாக காடுங்களாம் இருக்கும். யானைங்கெல்லாம் வரும்ல இந்த சைடு. சடனாக வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
உட்கார வேண்டியதுதான்.
சாமி யானை வருமா? யானை
ஆனையெல்லாம் வரும், காட்டுக்குள்ள இருக்குது.
இந்த பக்கம் வருமா?
இந்த பக்கம் எல்லாம் வராதுங்க, அந்த பக்கம் வருங்க ஆனை.
அன்னாசி பழம் இருக்குல்ல, வராது?
அது அண்ணாச்சி பழம் தான்
சாப்பிட வராதா? வராதா?
இது வராது.
வராதா?
இதெல்லாம் ஊருக்கு டவுனுங்க.
ஆ,
இங்கிட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனால் இல்லை, அங்கிட்டு காட்டுக்குள்ள ஆனை புலி எல்லாமே.
விரட்டி விட்ருவாங்க வந்தால் கூட. ஆ, Thanks.
சரி.
இந்த வழி என்னதான் வந்து அன்னாசி பழம் யானைக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து யானையே வராதுன்றாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து வேலை செய்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பிளேஸ்.
ம் நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்ப்பா.
எங்கேருந்து வரீங்க? சென்னையில் எங்க?
அம்பத்தூர், அயனாவரம்.
அம்பத்தூரா?
அயனாவரம்.
அயனாவரம், அம்பத்தூர். நம்ம கண்ணதாச நகர்.
நீங்கள் கண்ணதாஸ் நகராப்பா?
ஆமாம்,
மின்ட்டு பக்கம் இதான் மூலக்கடை தாண்டி.
மூலக்கடை தாண்டி. அவங்கெல்லாம் கும்மிடிப்பூண்டி அந்த சாமிங்க.
ஓ, கும்மிடிப்பூண்டியாப்பா?
ஆமாம். நீங்கள் எத்தனாவது வருஷமா வர்றது? பெரிய பஜா ஃபஸ்ட் டைமா? வாங்க. முதல் சிவ தெய்வஸ்தலம். ஒரு அருமையான ஒரு சிவனோட ஸ்டாச்சு இருக்கும். ஸோ இங்கே வழிபாடு பண்ணிட்டு நம்ம அப்புறம் பெரிய பாதை ஸ்டார்டிங்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இருபோனிக்கரை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில். ஆமாங்க, முருகர் கோயில். ஸோ பெரிய பாதைக்கு முன்னாடி அழுதா ஏற்றத்துக்கு முன்னாடி சுப்பிரமணியனை வழிபட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அழுதாவை ஏற ஆரம்பிப்போம்.
நம்ம தமிழ் கடவுள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் வெளிச்சத்துல அவர் தெரிய மாட்டேங்கிறாரா?
வெற்றிவேல் முருகனுக்கு, பழமுதிர்சோலை முருகனுக்கு அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா.
ஸோ ஃபைனல் மக்களே, இன்டு the forest டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
Kodiyakkavu forest check point. So இந்த இடத்துல தான் வந்து காலையில் 6 மணிக்கும் சாயந்தரம் வந்து 5 மணிக்கெலாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்தால் மட்டும்தான் இந்த செக் பாயிண்ட்டை தாண்டி நம்ம போக முடியும். போஸ்ட்டு தாண்டினதுமே இங்கே ஒரு போர்டு இருக்கும். போர்டில் நம்ம சபரிமலைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடங்களோட எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்ற ஒரு சின்ன விளக்கம் மாதிரி இருக்கும். இது வழி ஃபுல்லாகவே இந்த மாதிரியான ஒரு போர்டு நீங்கள் பார்க்க முடியும். எந்த இடத்துல இருக்கீங்க, இது எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்கன்னா யாரும் வந்து வழி தவறி போகக்கூடாது.
இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான், இப்படி தான் இருக்கும். இது வரைக்கும் வந்து நம்ம ரோட்டில் வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மண், கல், முள் இதெல்லாம் இருக்கக்கூடிய பிளேஸு. இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா தெரியுதா, குட்டி குட்டியாக கூழாங்கலோட ரொம்ப குட்டி குட்டியாக ஒரு சில பொடிக்கற்கள்லாம் இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப குத்தும் அப்படியே காலெல்லாம். ஸோ இதனால தான் வந்து செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, வெறுங்காலில் நடந்து பழகவும். வெறுங்காலில் நடந்தால் நம்மளுக்கு வந்து இந்த பாதை வந்து ரொம்ப கடினமெல்லாம் தெரியாது, எளிதாக இருக்கும். ஸோ இதனால தான் அந்த கடுமையான விரத முறைகள்லாம் வழியெல்லாம் உங்களுக்கு நிறைய அந்த பிளேஸ் எல்லாம் வரும். அந்த பிளேஸை பற்றின விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இயற்கையான காட்சியெல்லாம் அப்படியே பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? இதுக்காகவே வந்து நான் பெரிய பாதை வருடந்தோறும் மறக்காமல் வந்து பெரிய பாதை வந்துருவேன். வாழ்க்கையில் நிறைய இந்த டூரிஸ்ட் பிளேஸ்லாம் போனாலும் இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். எப்படி சொல்கிறதுனா, நடக்க முடியாது கால் வலிக்குது அப்படின்றாங்க. நடக்க முடியாது கால் வலிக்குது சுவாமி. கிட்டத்தட்ட வந்து 20-25 வருஷமாக வரவங்களும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வருஷம் 5லேருந்து 3 வயசு குழந்தைங்களும் வராங்க. ஸோ அவங்களெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. இப்போது இந்த அவங்களாலேயே நடக்க முடியுது, நம்மளால நடக்க முடியலன்னா நம்மளோட அந்த ஃபிட்னஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துங்க. இந்த பெரிய பாதையில் முக்கியமான விஷயமே உடல் வலிமை கிடையாது, மன வலிமை தான். எந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கலாம். நிறைய ஏற்றம் வரும், இறக்கம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து சமாளித்து போயிட்டே இருக்கணும். ஒரு வாழ்க்கை தத்துவம் மாதிரி தான் இந்த பெரிய பாதை. சிம்பிளாக சொல்லணும்னா எந்த இடத்துல இறங்கணும், எந்த இடத்துல ஏறணும். போகலாம் போகலாம். ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த பிளேஸு. இன்னும் காலைல டைமில் வேறு லெவலில் இருக்கும். இப்போ வெயில் அடிக்குதுல,
பனி மிஸ்ட்.
பனி கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால வெயில் தெரியல.
இப்போ தெரியுதா கேமரால?
இங்கே
இன்னும் களை கட்டி இது காலை கட்டின்னு வரல ஒன்றும்.
இன்னும் போனோமா?
அது மேலே கிட்ட போமா?
வெடி சவுண்டு கேட்கும்.
ம்.
வெடி வெடி சவுண்டு கேட்கும்.
வெளி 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 வழிபாடுனோம்.
காலை கட்டி யானை
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அரசமுடி ஃபாரஸ்ட் டெம்பிள். இந்த இடத்துல 3 சின்ன கோயில்கள் இருக்கும். விநாயகர், முருகர், ஐயப்பன் அப்படின்னு 3 சன்னதியும் தனியாக தனியாக பிரிச்சு இருக்கும். இந்த ஒரு இடத்த தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம காலக்கட்டியை ரீச் பண்ணுவோம்.
మళ్ళీ వచ్చింది స్వర్గం, మళ్ళీ స్వర్గం వచ్చింది.
காலு
ఒక వీడియో తీసావా? మంచి వీడియో తీసావా? అట్లా చేయవా? అనుకుంటా. సెల్ఫీ వీడియో తీసుకో.
செல்ஃபி வீடியோவா?
వీడియో.
ஓகே,
கார்த்திகை புடிச்சுனாத.
சாச்சி
கண்ணில் வர பாரியா?
ஆமா. அப்படியே வா.
காஞ்சிபுரம்.
வா, என்கிட்ட கூட வா, வா இங்கே வா, கை பிடிச்சி வா. ஆ தண்ணியில் வா,
செம்ம ரிலீஃபாக இருக்குப்பா.
பொறுமையா பொறுமையா பார்த்து தான் போவாங்க.
பொறுமையாக காலை போய் கால் குத்தம். நானா சொல்லி என்கிட்ட நடக்குதுண்ணா, ஒன்று தான் இருக்கு.
அப்பா
நான் போட்டுமாமா?
ஏன் என்னாச்சு? பயமா இருக்கா? கை பிடிச்சிக்கோ, பொறுமையா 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 காலு. ஆ கை பிடிச்சி ஒரு கால். நான் அஷ்டாங்கண்ணா, அஷ்டாங்க. ஆ 100 ஆயிடுச்சுண்ணா. கால் பண்ணி அட்டன் பண்ணு சாமி.
ஃப்ரீ ஜிஞ்சர் வாட்டர். இஞ்சி தண்ணியா? சூடு தண்ணியா?
சூடாகுதுடா.
காலை கட்டி கோயிலுக்கு முன்னாடி இந்த ஜிஞ்சர் வாட்டர் கொடுப்பாங்க, மறக்காம டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பாடிக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ்,
பாடிக்கு ஒரு
பாடிக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு புத்துணர்ச்சி, சுடு தண்ணி, இந்த கூலிங்.
ஆ ஆ நல்லா இருக்கு. சுடு தண்ணி தான்,
என்னண்ணா?
வெறும் மஞ்சத்தூள் மாதிரி இருக்கு. டிஃப்ரெண்டாக இருந்தாலும் நல்லா இருக்குல்ல. டீ காலை கட்டி கோயிலை வந்து தாண்டியாச்சு. இதுக்கப்புறம் வந்து அழுதா கல்லிடம் குன்று. இந்த வழியில் இங்கேருந்து நடக்கிற வழியை மட்டும் கேரளா கவர்மெண்ட்டு ஏதாவது வழி எடுத்து பண்ணால் நல்லா இருக்கும். அவ்வளோ பெரிய வழியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இந்த காலை கட்டிட்டு அழுதா போகிற இந்த ரூட்டை மட்டும் இந்த மாரி விட்டது கொஞ்சம் இதுவாக இருக்குது. இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி இந்த வெயில் தெரியாமல் இருக்கும்ல, வேணும்னா இந்த சைடு வரானுங்களா வீடியோ எடுக்கிறது.
கேமரா பார்த்து வராங்க.
இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி வெயில் தெரியாமல் இருக்கிற அந்த பெயிண்ட் எதாவது போட்டால் நல்லாயிருக்கும். சரியான சூடு இருக்கும், ஓரமாக போடலாம்.
அட்லீஸ்ட் ஒரு ஓரமாக போடலாம்.
செம்ம சூடு இருக்கும் பாரு. அழுதான் வந்துட்டோம் மக்களே. இங்கேருந்து அழுதாலேருந்து பார்த்தீங்கன்னா பம்பா 19 கிலோமீட்டர். ஸோ அது கீழே தான் அழுதா நதி. இது ஒரு ரெக்கார்டு தான்.
9 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்
இந்த அழுதா மலை இருக்கு பாரு, அது அந்த ஆமாம் அந்த பேருக்கு ஏற்ற மாரி தான் அழுதா மலை.
ஆளை வச்சிருமா.
அழுதா மலை ஏற்றம் கடினம் கடினம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அழுதா ஏற்றம்.
குளியல போடணும் ஃபஸ்ட்டு.
ஆமாம், கண்டிப்பாக போடணும்.
பாடிக்கு ரெஸ்ட்.
அதுதான் ஏற்றம். அடுத்த ஏற்றம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு குழியில் போட்டு பாடியை கூல் பண்ணிவிட்டு அப்படியே ஏறணும்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வந்து ஜில்லுன்னு இருக்குன்னு குளிக்காமல் போயிடாதீங்க, கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் போகணும். ஃபஸ்ட்டு ஒரு விரியை பார்ப்போம். இவங்க எங்களை இதான் அழுதா நதி.
பம்பை நதி தீர்த்தம் எந்த அளவுக்கு புனிதமானதாக கருதப்படுதோ அதே அளவுக்கு அழுதா நதியும் கருதப்படுது. மகிஷி அப்படின்ற அரக்கியை வந்து ஐயப்பன் வதம் செய்தப்போ தான் தப்ப உணர்ந்து அழுது அந்த கண்ணீர் வந்து பாய்ஞ்சதை தான் வந்து அந்த அழுதா நதி அப்படின்ற ஒரு புராண கதையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதே அளவுக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு வழிபாடும் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழுதா ஏறத்துக்கு முன்னாடி இந்த ஆற்றில் குளிச்சுட்டு இங்கே ஒரு சின்ன ஒரு கல் எடுத்து கல்லிடம் குன்றில் வைப்பாங்க. கல்லிடம் குன்றுன்னா வந்து வேற எதுவும் கிடையாது, அந்த மகிஷி அப்படின்ற அந்த அரக்கியை வதம் செய்த பிறகு அவங்களோட டெட் பாடியை வந்து புதைச்ச இடம் தான் வந்து கல்லிடம் குன்று. ஸோ அதனால வந்து அரக்கியை வதம் செய்த பிறகு அந்த உடம்பு வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. உடனே ஐயப்பன் என்ன பண்ணிருக்காரு, ஒரு பெரிய கல் எடுத்து அரக்கியோட உடம்பு மேலே வைக்கிறாரு. அது வளர்றது வந்து ஸ்டாப் ஆகுது. இதை ரீக்ரியேஷன் பண்ற விதமா இங்க இந்த நதியில குளிக்கிற ஒவ்வொரு ஐயப்ப பாருங்களும் இங்க இருந்து அந்த நதியிலிருந்து ஒரு கல் எடுத்து அது இந்த கல்லிடம் குன்றில் எடுத்துட்டு போய் வைப்பாங்க. இதுதான் ஐதீகம். குறிப்பா வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மதியானம் 2:30 மணிக்கெல்லாம் வந்து இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. யாருமே வந்து அழுதா தாண்டி போக முடியாது. அதுக்கப்புறம் மறுநாள் காலை 7 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்க போறதுன்னா இதுக்கு முன்னாடியே போறதுக்கு பிளான் பண்ணுங்க. அதே மாதிரி எந்த விதமான ஒரு பிளாஸ்டிக் பொருளையும் உள்ள அலோவ் பண்றதே கிடையாது, இன்க்ளூடிங் வாட்டர் பாட்டில்.
ஸோ 2:30 வரைக்கும் தான் வந்து அழுதா கேட்டு ஓப்பனில் இருக்கும். இது ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸ்பீக்கர் எல்லாத்துக்கும் பாட்டுலாம் போட்டு வராங்க.
ஏறு ஏறு.
கல்லிடம் குன்று ரீச் பண்ணிட்டோம்.
கிடைச்சா பண்ணுறேன்.
இது வந்துட்டு இருக்கு.
இங்கே தான் புதைக்கப்பட்டிருக்கு மகிஷியா அசுரன். அப்பா எத்தனை கல்லுங்க இருக்கு, எத்தனை சாமி இருந்திருக்கும். ஆளுக்கு ஒரு கல்லு. நான் பார்த்து சாமி போட்டு சுற்றிட்டு வா. சரங்குத்தியில் எங்கே குத்தி வச்சுக்குதுங்க நிறைய பேர். அப்பா வெளியே வரக்கூடாது, வெளியே கடை. ஓகே மகளே, இன்றைக்கி டே 2ஓட ஆல்ட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்லிடம் குன்று. நம்ம வந்து எருமேலியில் ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8:40, இப்போது 3:40 ஆகுது. கல்லிடம் குன்றில் 4 மணிக்கெலாம் வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளால் போக முடியாது நினச்சாலும். ஸோ அதனால் இங்கேயே ஆல்ட்டு பண்ணிவிட்டு காலையில் 7 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. 7 மணிக்கு கிளம்பிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். ஸோ நாளைக்கு ஈவினிங்லாம் வந்து பம்பா போகிற மாதிரி பிளானு. இதை பேஸ் பண்ணி தான் வந்து நீங்கள் பிளானே வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். என்னென்னா அழுதால வந்து 2:30க்கெலாம் வந்து கேட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க சாமி. 2:30க்கெலாம் வந்து கேட்டு க்ளோஸ், யார் நினச்சாலும் வந்து திறக்க முடியாது. இன்னொன்று பிளாஸ்டிக் எதுவுமே வந்து அலோடே கிடையாது. எந்த ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வந்தாலும் அழுதாலேயே வந்து எல்லாத்தையுமே பிரித்து எங்கே அது இதோ இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட் ஒரு பேக் மாதிரி போட்டு உள்ளே எங்களோட இதுவெல்லாம் இருக்குது, அதை காட்டுறேன். இந்த மாரி வந்து நாங்கள் எடுத்துன்னு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து பார்சல் கட்டி கொடுத்துட்டாங்க. ன்றது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் வந்து ஒன் டே வந்து ஃபுல்லாக கவர் ஆகும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் அழுதாலேயே வந்து 2:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டான்னா அந்த டே 4 மணி நேரம் கிட்டத்தட்ட வேஸ்ட்டாக போகும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே 7 மணிக்கு ஓப்பன் பண்ணுவான். 7 மணிலேருந்து அப்டேட்டை வந்து நான் அடுத்த நாள் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.